மாதந்தோறும் மாதாவுக்கு. இனிய இதயங்களே, இம்மாதம் நமது மாதா தொலைக்காட்சியின் நற்செய்தி அறிவிப்பு பணிகளுக்கு உங்களது காணிக்கைகளை செலுத்திவிட்டீர்களா? உங்களது காணிக்கைகளை செலுத்த விருப்பமா? இதோ 6 வழிமுறைகள். 1. ONLINE DONATION. Madha TV ஆப்பினை பதிவிறக்கம் செய்து நெட் பேங்கிங், கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு அல்லது UPI சேவைகள் வழியாக நன்கொடை வழங்கலாம். 2. STANDING INSTRUCTION FORM. Yes பேங்கின் ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்மில் கையொப்பமிட்டு உங்களது வங்கியிலிருந்து நேரடியாக மாதா தொலைக்காட்சிக்கு நன்கொடை வழங்கலாம். 3. Bank transfer. உங்களது வங்கி கணக்கிலிருந்து இந்தியன் வங்கியில் உள்ள நமது கமிஷன் ஃபார் சோஷியல் கம்யூனிகேஷன் சொசைட்டிக்கு பண பரிவர்த்தனை செய்து நன்கொடை வழங்கலாம். பண பரிவர்த்தனை முடிந்தவுடன் 8754581302 என்ற அலைபேசி எண்ணிற்கு உங்களது பெயர், முகவரி மற்றும் அனுப்பிய தொகையை SMS அல்லது வாட்ஸ்அப் மூலம் அனுப்பவும். 4. செக் அல்லது DD. Commission for social communication சொசைட்டிக்கு காசோலை அல்லது வரைவோலை வழியாக நன்கொடை வழங்கலாம். 5. Money order. Matha trust என்ற பெயரில் எண் 150, லஸ் கோவில் சாலை, மயிலாப்பூர், சென்னை 4 என்ற முகவரிக்கு நன்கொடை வழங்கலாம். 6. Madha TV agents or office. Matha தொலைக்காட்சியின் முகவர்கள் அல்லது மாதா தொலைக்காட்சியின் அலுவலகத்தில் உங்களின் காணிக்கையை வழங்கி commission for social communication society அல்லது மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் ரசீது பெற்றுக்கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு 044 2499 1344 அல்லது 2499 3314 என்ற எண்களுக்கு அல்லது info@madhatv.in மின்னஞ்சல் வழியாக தொடர்பு கொள்ளவும். மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நமது கடமை.